இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒயிட் குருமா செய்கிறது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த குருமா செஞ்சு பாருங்கள், உண்மையாலே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளை குருமா செய்கிறதுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க, தேவையான ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் நம்ம போட்டுக்கிறோம். பட்டை, கிராம்பு ஒரு 3 எடுத்திருக்கேன், ஏலக்காய் 1, கல்பாசி கொஞ்சோண்டு, சோம்பு. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயம் ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன் பொடியாக நறுக்கி, அதை நீங்கள் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்றதெல்லாம் கிடையாது, கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குனா போதும். இப்போ இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன் இது மஞ்சளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் மஞ்சத்தூள் போட்டு எப்போதுமே இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்குவேன். இப்போ அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி நான் வந்து ஒரு பழம் பெரிய பழமாக தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட நான் சேர்த்துக்கிறேன். அதையும் இதோட போட்டு இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் நான் இப்போ இதில் வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு. பச்சை பட்டாணி என்கிட்ட இல்லை, இருந்தால் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய் எல்லாத்தையுமே நான் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அதோடு இதை வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வதக்கணுன்னு தண்ணி வந்து நான் தேவையான அளவு நான் ஊற்றிக்கிறேன். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ குருமாக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு குக்கரில் லிட்டு போட்டு ஒரு 2 விசில் வர அளவுக்கு, 2 இல்லை 3 விசில் வர அளவுக்கு நீங்கள் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நான் குக்கரை மூடிட்டேன். இந்த கேப்பில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். இதில் நம்ம அரைக்கிறதுக்கு தேங்காய் திருவி எடுத்துக்கலாம். நான் பல்லு பல்லாக எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் ஒரு ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய். அதுக்கப்புறம் தேங்காவோட ஒரு 10-12 முந்திரி, ஒரு 4 பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்றது 4 பச்சை மிளகா, சோம்பு, பொட்டுக்கடலை, இதையும் நான் அந்த தேங்காவோட சேர்த்துட்றேன். சேர்த்து இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் இந்த மாதிரி விழுது பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய் வெந்துருச்சு. ஸோ அதனால் லிட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
நம்ம தேங்காய் விழுது அரைச்சி வச்சோம்ல, அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரையும் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த டைமில் கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தான் நான் போடுறேன். இதை போடும்போது நல்ல ஒரு மணம் கிடைக்கும். அதனால் கரம் மசாலா போட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிச்சோன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், குருமா ரெடி. இந்த குருமாவை நீங்கள் சப்பாத்திக்கு, பூரி, ஆப்பம், தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இந்த குருமா வந்து நான் சப்பாத்தியோடு தான் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.